இது வந்து செயற்கையான வேலி. இது வந்து இடத்த ஆக்கிரமிக்கலை, கொஞ்சம் இடத்த தான் இது பிடிச்சிருக்கு. அரை அடி கூட இது பிடிக்கலை, ஒரு காலடி இடத்த தான் இந்த இயற்கை வேலி, இந்த செயற்கை வேலி பிடிச்சிருக்குது. கடந்த காலங்களில் வேலிகள்லாம் பார்த்திங்கன்னா அடர்ந்து ஒரு கள்ளி செடியெல்லாம் இருக்கும். அதுவே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து அடியை பிடிச்சிரும், ஐந்து அடி ஆறு அடியை பிடிச்சிரும். ஒரு தோட்டத்துக்குள்ளேயே ஒரு மூணு நாலு இடத்த பிடிச்சிரும். இந்த பக்கமும் ஒரு வெளியில் வெளிப்பகுதியிலையும் ஒரு ஒரு மூணு அடியை பிடிச்சிரும். ஆறு அடி நிலம் வந்து வேலிகள் அமைப்பதற்காகவே பயன்படும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து நிலம் தாராளமாக கிடந்தது. அதனால் வேலிகளுக்காக நிறைய இடம் அது பிடிக்கப்படுவது என்பது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இப்போ வந்து நிலமெல்லாம் வந்து மக்கள் தொகை பெருகி போச்சு, நிலத்தோட தேவை அதிகரிச்சிருச்சு. அதனால் நில வேலிகளுக்காக வந்து ஐந்து அடி அகலமுடைய வேலிகள் இருக்குல்ல, இயற்கை கள்ளி செடி, இது போடுற நடைமுறை ஏற்புடையதாக இல்லை. அதனால் நிலத்தை சிக்கனமாக பயன்படுத்தி வேலி அமைக்கிற வழக்கம் இப்போ வந்துருச்சு. இது நல்ல விஷயந்தான். சரி, இது செயற்கையாக கல்லை வச்சு வேலியை வேலி அமைக்கிறாங்க, அதனால் கொஞ்சம் இடத்த பிடிக்குது. இது இயற்கையில் இப்படி ஒரு தீர்வு இல்லையா அப்படின்னா நம்ம வேலிகளை மாற்றணும். வேலிகளை வரிசையாக என்ன பண்ணணும் அப்படின்னா இது பனை மரங்களை நட வேண்டும். ஒரு இரண்டு அடிக்கு இடைவெளியில் பனை மரங்களை நட வேண்டும். இரண்டு அடி அல்லது மூன்று அடி இடைவெளியில் வரிசையாக வேலி ஓரங்களில் பனை மரங்களை நட வேண்டும். அது இயற்கை வேலி. அதே நேரத்தில் அதற்கு இடையில் சில த சில மரங்களை வளர்க்க வேண்டும். மரங்களை கொண்டே நம்ம வந்து ஒரு கலப்பாக கலப்பாக வரிசையாக நட்டுட்டு போகணும். அதே நேரத்தில் வந்து வேலிகள் என்பது அவ்வப்போது மாற்றப்படுகிறது. இன்றைக்கி என்னுடைய தோட்டம், நான் நாளைக்கு இன்னொருத்தருக்கு விற்றுடுறேன் அப்படிங்கும்போது வேலிங்கிறது மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ பனை மரத்தை நம்ம வந்து பனை மரத்தை பிடுங்கி இன்னொரு இடத்துல நட முடியுமா? என்னுடைய எல்லைகள் மாறும்போது நான் என் தோட்டத்தை விற்றுடுறேன், என்னுடைய தோட்டத்தை விரிவுபடுத்துகிறேன் அப்படிங்கும்போது எனது எல்லைகள் மாறும்போது நான் என்ன பண்ணுறேன், பனை மரத்தை பிடுங்கி அந்த எல்லையை மாற்ற முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்போ நிலையான ஒரு எல்லை வடிவமைப்பு நமக்கு தேவை. அப்போ தான் இந்த பனை மரங்களை நம்ம வேலியாக வளர்க்க முடியும். நிலையான எல்லை வடிவமைப்பு, இது என்னுடைய தோட்டம்ங்கிறது என்னென்னைக்கு என்னுடைய தோட்டமாக இருக்கணும், என்னுடைய தோட்டத்தின் எல்லையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு வடிவமைப்பு, ஒரு கண்டுபிடிப்பு என்கிட்ட இருக்குது. அதை நீங்கள் நிறுவிட்டீங்கன்னா நீங்கள் தைரியமாக வேலியாக பனை மரங்களை நடலாம், வரிசையாக நடலாம். பனை மரங்களை அல்லது ஏதாவது ஒரு மரங்களை இயற்கை வேலி, அது வந்து அதிக இடத்தையும் பிடிக்காது. பனை மரங்களை நீங்கள் வரிசையாக நட்டுட்டிங்கன்னா ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி இடைவெளியில் வரிசையாக நட்டுட்டிங்கன்னா சின்ன இடையில சின்ன கேப் இருக்கும். அதில் ஏதாவது மரங்களையோ செடிகளையோ வளர்த்து அதை அடைச்சிடணும். ஒரு கலப்பாக அடைச்சி க கலப்பாக ஒரு ஒன்று ஒன்று வரிசையாக நடாமல் கலப்பாக நட வேண்டும். அப்போ அந்த வேலி வெளியிலேருந்து எதுவும் உள்ளே போகாது, உள்ளேருந்து எதுவும் வெளியில் வராது. அப்படி நம்ம அடைச்சிடணும். அப்போ அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, இதுதான் எனது எல்லை, என்னென்னைக்கு இது மாறாது, என்றென்னைக்கும் எனது எல்லை, எனது தோட்டத்து எனது தோட்டம் என்னென்னைக்கும் இது எனது தோட்டமாக இருக்கும். அது மாதிரி எனக்கு எனக்கு பின்னாடி எனது வாரிசுகளின் தோட்டமாக இருக்கும். அது விரிவுபடுத்தப்படுவதற்கோ சுருக்கப்படுவதற்கோ வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்.
அப்போ தான் நம்ம தைரியமாக இயற்கை வேலிகள், இயற்கை வேலியாக பனைமரத்தை நட முடியும். பனைமரத்தை நட்டுட்டாக்கா அதெல்லாம் நீங்கள் பிடுங்கி மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. அல்லது வந்து நம்ம வேலியாக என்ன பண்ணோம், இல்லை வேலிங்கிறத அப்படியெல்லாம் போட முடியாது, அவ்வப்போது மாறும், எல்லைகள் மாறும், விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி தான், அதான் இயல்பு. அப்படின்னா நம்ம வேலியாக பனைமரங்களை நடாமல், வேலிக்காக பனைமரத்தை நடாமல் வேறு எளிதாக மாறுவதற்கு ஏற்றாற் போன்று வேறு ஏதாவது தாவரங்களை வளர்க்கணும். வேறு ஏதாவது தாவரங்களை வேலிக்காக நம்ம வளர்க்கணும். இது எப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. அப்போல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி கல், இரும்பு கம்பியெல்லாம் வேலியாக கிடைக்காது. இந்த மாதிரியான இரும்பு கம்பியெல்லாம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம்லாம் வே வேலிகளாக அமைக்க வாய்ப்பு இல்லை. இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் செயலிழந்து போய்விடும். அப்போ நம்ம வேலிக்காக எதை நம்பணும் அப்படிங்கிறது இருக்குது. அல்லது நம்ம இப்போ அது மாதிரி நிறைய இருக்குது, அப்புறம் பார்க்கலாம்.